பாஜகவை பின்னுக்கு தள்ளிய சீமான் 8 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி 3ஆம் இடம்ங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருமே ட்விட்டர் தளத்தில் NTK rise of revolution அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் மூலயமா பார்த்திங்கன்னா இந்தியா முழுக்கும் அவர்களது வாக்கு சதவீதம் என்ன அப்படிங்கிறத பல இதுவில் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் வந்திருக்க ஒரு தகவல் என்ன அப்படின்னா, 8 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி 3வது இடம் வரைக்கும் பிடிச்சிருக்காங்க. இதில் பெரும்பாலும் தொகுதிகளில் பார்த்திங்கன்னா பாஜகவும் போட்டியிருந்தாங்க. அவர்களை தள்ளிவிட்டு நாம் தமிழர் கட்சி 3வது இடத்திற்கு வந்திருக்கு. பல இடங்களில் 2ஆம் இடமாகவே போட்டி போடுற அளவிற்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கு. அடிக்கோடிட்டு காட்ட வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம பதிவு பண்ணியே ஆகணும். அது என்னென்னா, இவளை வாக்கு செலுத்தியிருக்க அத்தனை பேருமே ஒரு ரூபா கூட காசு கொடுத்து வாக்கை வாங்காமல் நாம் தமிழர் கட்சி நிற்குதுங்கிறது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அதனால் மக்கள் இந்த மாறுதலுக்கு தயாராக இருக்காங்க அப்படிங்கிறது இதன் மூலயமா நமக்கு தெரிய வருது. சரி, ஓகே, இப்போ எந்தெந்த தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி அந்த 2-3 இடங்கள்லாம் பிடித்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். போன காணொலியிலே நம்ம பல விஷயங்களை பதிவு செய்திருந்தோம். இப்போ இருக்கிற விடயத்தில் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியிலையும் திருநெல்வேலி, தென்காசி, திருச்சி, ஸ்ரீபெரும்புத்தூர், ஈரோடு, நாகப்பட்டினம் மற்றும் புதுச்சேரி போன்ற இடங்களில் நாம் தமிழர் கட்சி 3ஆம் இடம் பிடிச்சிருக்கிறதா சொல்லப்படுகிறது. தென்காசி, நெல்லை, திருச்சி அதெல்லாம் கடந்து சிவகங்கை, நாகையெல்லாம் பெருமளவு நாம் தமிழர் கட்சிக்கான ஆதரவு பெருகிட்டு இருக்கு. ஸோ நாம் தமிழர் கட்சி இந்த முறை பார்த்திங்கன்னா அவர்களுடைய எய்மாக வைத்திருக்கக்கூடியது அந்த 1 கோடி வாக்கு அப்படிங்கிறது தான். அந்த 1 கோடி வாக்கை நிச்சயம் பெறுவார்கள் அப்படிங்கிறது இதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. 8 இடங்களில் நாம் தமிழர் கட்சி 3ஆம் இடம் வருவது அப்படிங்கிறது மிகப்பெரிய விடயமாகத்தான் இருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் வருவதற்கு முன்னாடி, ரிசல்ட் வருவதற்கு முன்னாடி என்னென்னவோ பேசி எவ்வளவோ இந்த எதிர்பேச்சுக்கள்லாம் வந்திருந்தது. அதற்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக நாம் தமிழர் கட்சி அவங்க ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கிறது இதன் மூலியமாக புரிய வருது. பல இடங்களில் நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி முன்னிலை வருவதும் அதுக்கு 2ஆம் இடம் வரைக்கும் வருது அப்படிங்கிற இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சிக்கிட்டேருந்து நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு விடயம்னா அது என்ன? அதை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.